நமது ஐயா சீதையின் மைந்தன் அவர்களுக்கு புகழ் வணக்கமாகவும், அவரது வாழ்க்கை குறிப்பின் சில பகுதிகளை ஐயா சீதையின் மைந்தன் அவர்களுக்கு புகழ் மாலையாகவும், சீதையின் மைந்தன் அவர்களின் பொது வாழ்க்கை மற்றும் தமிழர் இனத்துக்கான சேவை என்பது பள்ளி பருவ காலத்திலேயே ஆரம்பித்து விட்டது என சதி செய்த குற்றத்திற்காக சோனியா காந்தி மற்றும் ஐவர் மீது 28/8/2014 அன்று ராமேஸ்வரம் கோவில் காவல் நிலையத்தில் இபிகோ 123 கீழ் சீதையின் மைந்தன் அவர்கள் வழக்கு தொடுத்தார். அந்த போராட்டத்தின் காரணமாக திருப்பதி கோவிலின் சார்பாக ராசபக்சேவிற்கு கொடுக்கவிருந்த சிவப்பு கம்பள வரவேற்பு என்பது சீதையின் மைந்தன் அவர்களின் போராட்டத்தின் காரணமாக நிறுத்தப்பட்டது. ஐயா நெடுமாறன் அவர்களின் இயக்கத்தில் இருந்து 2009 காலகட்டங்களில் சீதையின் மைந்தன் அவர்கள் விடைபெறுகின்றார். பன்முகத்தன்மையோடு தனது ஆய்வுகளை ஐயா சீதையின் மைந்தன் அவர்கள் செய்து நிரூபணம் செய்வார். இலங்கையில் தமிழர் இனத்துக்கு யார் எதிரியோ அதே தெலுங்கு இனம்தான் இங்கே தமிழர் நாட்டிலும் தமிழர்களுக்கு எதிரியாக இருக்கின்றார்கள் என்ற தரவுகளுடன் கூடிய வரலாற்று ஆய்வை முதன் முதலில் தமிழர் உலகத்துக்கு வெளிப்படுத்தியதும் சீதையின் மைந்தன் அவர்களே ஆவார்.
விபச்சாரிகளை வைத்து விபச்சார தரகர் தொழில் செய்தவர் ஈவே ராமசாமி நாயக்கர். அவதூறு வழக்கு என்னால போட சொல்லுங்க. என்னுடைய தமிழை வந்து காட்டு மிராண்டி மொழிங்கிறான் இந்த ஈவே ராமசாமி நாயக்கர். திருக்குறளை மலத்துக்கு ஒப்பிடுறான். சிலப்பதிகாரத்தை வந்து அதை வந்து பார்க்கறதுக்கு தேவைய அழகா இருக்கிற மாதிரி சிலப்பதிகாரம் அழகா இருக்கு அப்படிங்கிறான் இந்த ஈவே ராமசாமி நாயக்கர். தாய்மொழி ஒரு என்னுடைய தமிழ் மொழி ஒரு காட்டு மிராண்டி மொழி, அதை படிக்காதீங்க.
வதந்திங்கிறாங்க.
வதந்தி எல்லாம் கிடையாது, எல்லாமே இப்ப
ஐயா சீதையின் மைந்தன் அவர்களின் ஆய்வு செய்து வெளியிட்ட கூற்றுகளை யாரும் மறுத்து பேச முடியாத அளவிற்கு இருக்கும். ஜனநாயக ரீதியான அரசியல் வடிவத்தில் அடுத்த கட்ட தமிழ் உலகமெங்கும் வாழும் மான தமிழர் இன உறவுகளுக்கு வணக்கம். கடந்த 2023 நவம்பர் 3ஆம் தேதி இறைவனடி சேர்ந்த நமது ஐயா சீதையின் மைந்தன் அவர்களுக்கு புகழ் வணக்கமாகவும், அவரது வாழ்க்கை குறிப்பின் சில பகுதிகளை ஐயா சீதையின் மைந்தன் அவர்களுக்கு புகழ் மாலையாகவும் இந்த விழிநிலையத்தின் வாயிலாக தெரிவிக்க இருக்கின்றோம். ஐயா சீதையின் மைந்தன் அவர்களது முழுமையான வரலாறு என்பது அவருடன் அரசியல் பணியில் உடன் பணியாற்றிய மற்ற தலைவர்களையும் நேரடியாக கேட்டு அவர்களின் கருத்தையும் தெரிவிக்கும் பொழுதுதான் முழுமையடையும். எனவே அதற்கான முயற்சிகளையும் நாம் மேற்கொள்ள வேண்டும். தற்போது முதலில் ஐயா அவர்களின் வாழ்க்கை வரலாற்றை சுருக்கமாக பார்ப்போம். 13/7/1951 அன்று ஐயா அவர்கள் பிறந்தார்கள். ஐயாவின் தகப்பனார் பெயர் இறைவனடி திரு எம்.பி. பாஸ்கரன் அவர்கள். ஐயாவின் தாயார் பெயர் இறையடி திருமதி சீதாலட்சுமி அவர்கள்.
ஐயா சீதை மைந்தன் அவர்களின் தகப்பனார் நெய்வேலி NLC உணவு விடுதியில் மேலாளர் பணியில் இருந்தார். ஐயா அவர்கள் ஒக்கூர் வெள்ளையன் செட்டியார் உயர்நிலைப் பள்ளி மானாமதுரையில் பள்ளி படிப்பும், சிவகங்கை RTM கலைக்கல்லூரியில் PUC படிப்பும், அதே கல்லூரியில் BSc வேதியியல் இளங்கலை பட்டப்படிப்பும் படித்தார். ஐயா சீதை மைந்தன் அவர்களின் பொது வாழ்க்கை மற்றும் தமிழர் இனத்துக்கான சேவை என்பது பள்ளி பருவ காலத்திலேயே ஆரம்பித்து விட்டது எனலாம். அதை பற்றிய செய்திகளை ஐயா சீதை மைந்தன் அவர்களது தனது காணொலிகளில் விளக்கி இருக்கின்றார்கள். இந்தி மொழி எதிர்ப்பு போராட்ட காலகட்டங்களில் அவர் பள்ளி பருவத்தில் இருக்கும் பொழுதே அந்த போராட்டங்களில் கலந்து கொண்டதிலிருந்து அவரது தமிழர் இனத்திற்கான கருத்தியல் சிந்தனையையும் தமிழருக்கான போராட்டமும் ஆரம்பித்து விட்டது எனலாம். இளங்கலை பட்டப்படிப்பு முடித்த பிறகு 1974 கால்நடை பராமரிப்பு துறையில் TMS வளாகம் சென்னையில் எழுத்தர் பணிக்கு வேலைக்கு சேர்ந்தார். ஐயா சீதை மைந்தன் அவர்களின் இயற்பெயர் தட்சணாமூர்த்தி ஆகும். சீதை மைந்தன் என்பது ஐயா அவர்களின் அவர்கள் தனக்குத்தானே இட்டுக்கொண்ட புனை பெயர் ஆகும். அரசு வேலையில் இருப்பவர்கள் அரசு சாராத பொதுவழி இலக்கிய சேவைகளில் தனக்கு புனை பெயராக வைத்துக் கொண்டு தனது எழுத்து பணிகளை மற்றும் கவிதைகள் மற்றும் கதைகள் மற்றும் இலக்கியங்களை படைப்பது வழக்கமான ஒன்று. அதே போன்றுதான் ஐயா சீதை மைந்தன் அவர்களும் தனக்குத்தானே இட்டுக்கொண்ட புனை பெயர்தான் சீதை மைந்தன் என்பதாகும். சீதை மைந்தன் என்பது ஐயா அவர்களின் தாயார் பெயர் சீதாலட்சுமி ஆகும். அதனால் தன்னை சீதையின் மைந்தன் என தனக்கு புனை பெயரை வைத்துக் கொண்டு தமிழருக்கான பணியை இலக்கிய துறையில் முதன் முதலாக தமிழ்நாட்டில் அறிமுகமானார். ஐயா சீதை மைந்தன் அவர்கள் எங்கு எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையின் முதன்மை அறிஞராக வெளிப்படுவார் என்பது அவரது வரலாற்றில் அறியப்படுகின்ற குறிப்பிடத்தக்க உண்மை. அந்த வகையில் அரசு ஊழியர் போராட்டத்தில் அவரது தலைமை 1996ஆம் ஆண்டு அரசு ஊழியர்கள் குடியிருப்பு பகுதி வேண்டி ஐயா சீதை மைந்தன் அவர்கள் தலைமையில் போராட்டம் செய்து அமைச்சர் திரு பொன்னையா அவர்கள் போராட்டத்திற்கு பேச்சுவார்த்தைக்கு வந்து ஆலோசித்து அவர்களுக்கு புது குடியிருப்பு பகுதியை வழங்கினார்கள். ஆனால் அந்த பலன் கிடைக்கும் காலத்திற்கு முன்னரே ஐயா சீதை மைந்தன் அவர்கள் விருப்ப ஓய்வு பெற்றுவிட்டதால் அவருக்கு மட்டும் இலவச குடியிருப்பு என்பது கிடைக்கவில்லை. இது போன்ற ஐயா சீதை மைந்தன் அவர்களின் வாழ்க்கையில் நடைபெற்ற நிகழ்வு முடிவுகளை ஆய்வு செய்த வகையில் ஐயா சீதையின் மைந்தன் அவர்களின் போராட்ட குணம் என்பது அவர்களின் போராட்ட உறுதி தன்மையை வெளிக்காட்டி இருக்கின்றது. ஐயா சீதை மைந்தன் அவர்களுக்கு திருஞான சுந்தரம் மற்றும் ராசேஸ்வரன் என்கின்ற மகன்களும் இளங்கலை பட்டங்களை பெற்றவர்களாகவும் மற்றும் திருமணம் முடித்து தனியார் துறையில் வேலை பார்ப்பவர்களாகவும் இருக்கின்றார்கள். பெரும்பான்மையான நமது தமிழர் உறவுகளின் தந்தையார்களும் மற்றும் நமது தமிழர் உறவினர்களும் திராவிட இயக்கங்களுக்கும் கட்சிகளுக்கும் நமது குடும்பங்களை காட்டிலும் அதற்கு உழைத்து அந்த தெலுங்கர்களின் திராவிட கட்சிகளுக்கு தமிழருக்கானது என எண்ணி ஏமாந்து அந்த இயக்கங்களை தமிழர்களே தனது உதிரத்தையும் வியர்வையையும் பொருளாதாரத்தையும் கொடுத்துதான் அந்த கட்சிகளை வளர்த்து விட்டார்கள் என்ற உண்மையின் வரிசையில் ஐயா சீதை மைந்தன் அவர்களின் தந்தையார் அவர்களும் சுபவீ அவர்களின் தந்தையார் அவர்களும் திராவிடம் என்னும் தெலுங்கு முன்னேற்ற கழகத்தில் களப்பணி ஆற்றினார்கள். எனவே தனது தந்தையாரின் தொடர்ச்சியாகவே ஐயா சீதை மைந்தன் அவர்களும் திராவிட மேடைகளில் பங்காற்றினார்கள் என்பதும் ஏமாந்த வரலாற்று பக்கங்களின் உண்மை. 1998 தனது விருப்ப ஓய்வுக்கு பிறகு முழு நேர வெளிப்படையான அரசியல்வாதியாக தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள ஐயா சீதை மைந்தன் அவர்கள் ஆரம்பிக்கின்றார்கள். அதன் தொடர்ச்சியாக 2003 நந்தன் பத்திரிகையில் இணை ஆசிரியராக பணியாற்றுகின்றார். தனது கவிதை பணியாக தாய் பத்திரிகை மற்றும் குங்குமம் பத்திரிகைகளில் கவிதைகளை இயற்றினார். ஐயா சீதை மைந்தன் அவர்கள் கவிஞராக பல கருத்தரங்குகளில் பங்கேற்று தமிழ் பணியை ஆற்றியுள்ளார். ஐயாவின் கவிதைகளை அவரே தொகுத்து அதனை அரங்கேற்றி அந்த கவிதை தொகுப்பை அக்னிச்சாரல் என்று 1985 ஐயா சீதை மைந்தன் அவர்கள் பெயரில் வெளியிட்டார். அதை ஐயா இன்குலாப் கவிஞர் மற்றும் நா. காமராசன் அவர்கள் முன்னிலையில் அரங்கேற்றம் செய்தார். ஐயா சீதை மைந்தன் அவர்கள் அவர்களின் கவிதைகளுக்காக முனைவர் வலம்புரி ஜான் அவர்களால் பாராட்ட பெற்றார். தாய் பத்திரிகை மற்றும் குங்குமம் பத்திரிகைகளில் அவரது கவிதைகளுக்காக முதல் பரிசுகளை பெற்றிருக்கின்றார். 2009 ஈழப்போரில் 2 லட்சம் தமிழர்களின் உயிர் பறிபோனது தாய் தமிழர் நாட்டில் பெரும்பான்மையானவர்களுக்கு தமிழர் இன விடுதலை விழிப்புணர்வை ஏற்படுத்தியது. மேலும் எதிரிகள் யார் யார் என்பதையும் காலம் தெளிவாக உணர்த்தியது என சொல்லலாம். அந்த வகையின் அடிப்படையிலேயேதான் ஐயா சீதை மைந்தன் அவர்களும் திராவிட கருத்தியல் என்பது தமிழருக்கு ஆபத்தானது என்பதை உணர்ந்து திராவிட சித்தாந்தத்திலிருந்து விலகி 2009 வாக்கில் தமிழர் கருத்தியலுக்கு ஐயா சீதையின் மைந்தன் அவர்களும் ஆட்கொண்டார் என்பதுதான் உண்மை. 2009 ஐயா சீதையின் மைந்தன் அவர்கள் தொடங்கிய கச்சத்தீவு இயக்கம் என்பது ஐயா அவர்களுடைய அரசியல் வாழ்க்கையில் மிகப்பெரிய அத்தியாயம் ஆகும். கச்சத்தீவு மீட்பு இயக்கத்திற்காக சென்னையில் இருந்து தமிழ்நாடு முழுவதும் கரையோர கிராமங்களில் அனைத்து கிராமங்களுக்கும் சென்று அதற்கான ஆவணங்களை தயாரித்து இந்திய துணைக்கண்ட ஒன்றிய அரசாங்கத்திடம் கொண்டு சேர்ப்பதில் ஒன்றியத்தின் தலைநகர் தில்லிக்கு சென்று தனது பொருளாதார காரணத்தினாலும் அதற்கானவர்களை சந்திப்பதின் முயற்சிகளிலும் ஐயா அவர்கள் மிகவும் சிரமத்துடன் அந்த பணியை செவ்வனே செய்து முடித்தார். அதற்கான கச்சத்தீவு மீட்பு இயக்கம் என்ற இயக்கத்தையும் தோற்றுவித்தார் என்பது மிகவும் குறிப்பிடத்தக்கது.
எங்களது கச்சத்தீவு மீட்பு இயக்கம் தமிழ்நாட்டைச் சேர்ந்த அப்பாவி ஏழை இந்திய மீனவர்களின் பாதுகாப்பை பேணுவதை மட்டுமே நோக்கமாக கொண்டு செயல்படும் ஒரு அரசியல் சார்பற்ற இயக்கமாகும்.
மேலும் கச்சத்தீவு மீட்பது எப்படி என்கின்ற புத்தகத்தையும் அதையே ஆங்கிலத்தில் கச்சத்தீவு பெட்ராய்டு டெரிட்டரி என்கின்ற ஆங்கில புத்தகத்தையும் அதன் பிறகு சில காலம் கழித்து மோடி பிரதமரான காலகட்டத்தில் கச்சத்தீவு மீட்பது எப்படி என்ற மோடிக்கு சில தகவல்கள் என்கின்ற புத்தகத்தையும் ஐயா அவர்கள் எழுதி வெளியிட்டுள்ளார்கள். இந்திய குடிமக்களான தமிழ்நாட்டு மீனவர்கள் மீது இலங்கை அரசு அறிவிக்கப்படாத யுத்தத்தை செய்வதற்கு ஊக்கப்படுத்தும் விதமாகவும் உறுதுணையாகவும் மேலும் சதி செய்த குற்றத்திற்காக சோனியா காந்தி மற்றும் ஐவர் மீது 28/8/2014 அன்று ராமேஸ்வரம் கோவில் காவல் நிலையத்தில் இபிகோ 121 கீழ் ஐயா சீதையின் மைந்தன் அவர்கள் வழக்கு தொடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. 2009 ராசபக்சே திருப்பதி கோவிலுக்கு வருகை தர இருந்தபோது அதை எதிர்த்து சென்னை தி நகரில் வெங்கட் நாராயண ரோட்டில் இருக்கும் திருப்பதி கோவிலில் முற்றுகை போராட்டம் ஐயா சீதையின் மைந்தன் அவர்கள் தலைமையிலேயே நடைபெற்றது. அந்த போராட்டத்தின் காரணமாக திருப்பதி கோவிலின் சார்பாக ராசபக்சேவிற்கு கொடுக்கவிருந்த சிவப்பு கம்பள வரவேற்பு என்பது ஐயாவின் சீதையின் மைந்தன் அவர்களின் போராட்டத்தின் காரணமாக நிறுத்தப்பட்டது. ஐயா பழ நெடுமாறன் அவர்களுடன் ஐயா சீதையின் மைந்தன் அவர்களின் அரசியல் பயணம் பற்றி சொல்லியே ஆக வேண்டும். ஏனென்றால் கிட்டத்தட்ட 25 ஆண்டுகள் ஐயா பழ நெடுமாறன் அவர்களுடன் ஐயா சீதையின் மைந்தன் அவர்கள் அரசியலில் பயணித்திருக்கின்றார்கள். ஐயா பழ நெடுமாறன் அவர்களுடன் தமிழ்நாடு முழுக்க சென்று ஈழத்தமிழர் உறவுகளுக்காக போராட்டம், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் மற்றும் கண்டன கூட்டங்கள் என பங்கேற்று அளப்பரிய பணியை ஐயா சீதையின் மைந்தன் அவர்கள் ஆற்றியிருக்கின்றார்கள்.
பின்னர் தமிழீழ விடுதலை என்பது மட்டுமே தமிழ் தேசியம் என்ற வகையில் ஐயா நெடுமாறன் அவர்களும் அவரது இயக்கமும் செயல்படுவதை உணர்ந்து தமிழர் தாயகமான தமிழ்நாட்டிலும் தமிழருக்கான விடுதலை உணர்வும் அதற்கான இயக்கமும் அதற்கான அதிகாரமும் இருந்தால் ஒழிய தமிழீழத்திற்கு நாம் இங்கிருந்து கொண்டு எதையும் உதவ முடியாது என்பதை உணர்ந்து ஐயா பழ நெடுமாறன் அவர்களுடன் பயணித்த அரசியல் வாழ்க்கையை வேறு எந்த ஒரு காரணத்திற்காகவும் அல்லாமல் ஐயா நெடுமாறன் அவர்களின் இயக்கத்தில் இருந்து 2009 காலகட்டங்களில் ஐயா சீதை மைந்தன் அவர்கள் விடைபெறுகின்றார். ஐயா சீதை மைந்தன் அவர்களின் மனைவியார் திருமதி பத்மாவதி சீதை மைந்தன் அவர்கள் பற்றி சொல்ல வேண்டும் என்றால் அவர்களும் தமிழ் தேசிய சிந்தனையாளர் மற்றும் ஆர்வலர் ஆவார். ஐயா சீதை மைந்தன் அவர்கள் ஐயா பழ நெடுமாறன் அவர்களது இயக்கத்தில் பயணித்த காலகட்டங்களில் பெரும்பான்மையான கூட்டங்களுக்கு அவரது மனைவியார் திருமதி பத்மாவதி சீதை மைந்தன் அவர்களும் தானும் தமிழ் தேசிய சிந்தனையாளராக கலந்து கொண்டு இருக்கின்றார்கள். திருமதி பத்மாவதி சீதை மைந்தன் அவர்கள் சிறிது காலம் பொதிகையில் செய்தி வாசிப்பாளராகவும் பணியாற்றி இருக்கின்றார். பெரும்பான்மையான ஆய்வறிஞர்கள் தான் சார்ந்த ஒரு துறையை மட்டுமே ஆராய்ந்து தனது ஆய்வறிக்கையை சமர்ப்பிப்பார்கள். ஆனால் ஐயா சீதை மைந்தன் அவர்கள் தமிழர் இன விடுதலையின் அடிப்படையின் நோக்கமாக கொண்ட பெரும்பான்மை துறைகளின் ஆய்வுகளையும் உள்ளடக்கிய ஆய்வாகவே எப்போதுமே நிரூபணம் செய்வார். அந்த வகையில் மெய்யியல் வரலாறு, புவி சார்ந்து, நாடுகள் சார்ந்து, இனங்கள் சார்ந்து, அரசுகள் சார்ந்து, அரசியல் சார்ந்து, சித்தாந்தங்கள் சார்ந்து என பன்முகத்தன்மையோடு தனது ஆய்வுகளை ஐயா சீதை மைந்தன் அவர்கள் செய்து நிரூபணம் செய்வார். மேலும் ஐயா சீதை மைந்தன் அவர்கள் செய்த அளவிற்கு யாரும் செய்யாதது என்னவென்றால், தமிழர் எதிரிகள் யார், அவர்களின் தோற்றம், அவர்களது பாரம்பரியம், அவர்களது தந்திரம், அவர்களது உளவியல், அவர்களது இலக்கணங்கள், அவர்களது குணாதிசயம், அவர்களது சூழ்ச்சி இவைகளை விரிவாக சொன்னதும் பெரும்பான்மையாக சொன்னதும் தமிழர் வரலாற்றில் ஐயா சீதை மைந்தன் அவர்கள் மட்டுமே என்பது வரலாற்று உண்மையாகும். ஐயா சீதை மைந்தன் அவர்களின் மற்றொரு சாதனை என்னவென்றால், மொழியால், மதத்தால், அரசர்களால், அரசுகளால் மற்றும் எல்லைகள் மாறுபாட்டால், ஆட்சிகள் மாறுபாட்டால் இப்படி பல்வேறு காரணங்களால் தமிழர்கள் தன்னை தமிழர் என்பதையே மறந்த வரலாற்று உண்மையையும், தமிழர்கள் எத்தனை பேர் எத்தனை பகுதிகளில் தமிழர் அல்லாத அடையாளங்களாக வாழுகிறார்கள் என்பதையும், உதாரணமாக கரையோர சிங்களர்கள் என்பவர்கள் தமிழர்கள் தான் என்பதையும், பாலக்காட்டில் வாழும் ஐயர்கள் என்பவர்கள் தமிழர்கள் தான் என்பதையும், மேலும் கேரளாவில் முக்கால்வாசி பேர் மலையாளம் பேசும் தமிழர்கள் தான் என்ற வரலாற்று உண்மையையும் ஆய்வு செய்து விவரித்த ஒரே தமிழர் ஆய்வறிஞராக ஐயா சீதையின் மைந்தன் அவர்கள் வரலாற்றில் நிலைத்திருக்கிறார். இலங்கையில் தமிழர் இனத்துக்கு யார் எதிரியோ அதே தெலுங்கு இனம்தான் இங்கே தமிழர் நாட்டிலும் தமிழர்களுக்கு எதிரியாக இருக்கின்றார்கள் என்ற தரவுகளுடன் கூடிய வரலாற்று ஆய்வை முதன் முதலில் தமிழர் உலகத்துக்கு வெளிப்படுத்தியதும் ஐயா சீதையின் மைந்தன் அவர்களே ஆவார். தமிழர் விடுதலைக்கு தடையாக இருக்கும் உளவியல் சித்தாந்தங்களை, அந்த பிம்பங்களை உடைத்தெறியாமல் தமிழருக்கான விடுதலைக்கு சாத்தியமே இல்லை என சொல்லி ராமசாமி நாயுடுவின் பிம்பத்தையும் அம்பேத்கர், கார்ல் மார்க்ஸ் போன்றவரின் ஒட்டுமொத்தமாக அனைவரின் மாய பிம்பத்தையும் பிராமணர்களின் சூழ்ச்சியையும் தனி ஒருவராக உடைத்தெறிந்தவர் ஐயா சீதையின் மைந்தன் அவர்களே ஆவார். ராமசாமி நாயுடுவின் ஒட்டுமொத்த பிம்பத்தையும் கருத்தியல் ரீதியாக உடைத்தெறிந்த காரணத்திற்காக 18 நாள் சிறைவாசத்திற்கு பிறகு புழல் சிறை முன்பாக ஐயா சீதையின் மைந்தன் அவர்கள் அளித்த பேட்டி.
திராவிடரா தமிழரா அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் ஓடிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்க தமிழன் நான் தமிழன், திராவிடன் இல்லை அப்படின்னு சொன்னா அந்த தமிழனின் நிலை சிறை. இதுதான் இன்னைக்கு நிலைமை. என்னை பொறுத்தளவில் இதை வந்து கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக மிக தீவிரமாக எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன். இப்போ கட்ட கடைசியாக நான் இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா பிரச்சனை ஈவ ராமசாமி நாயக்கரை விமர்சனம் பண்ணி நம்ம வந்து வெளியிட்ட வீடியோவினுடைய அந்த கடைசியில ஒரு வேண்டுகோளை வைத்திருந்தோம். ஒரு 4 வேண்டுகோள். என்னென்ன வேண்டுகோள்னு சொன்னா, ஒன்று, இவர் அந்த மதுரை பேருந்து நிலையத்தை வந்து மதுரை மீனாட்சி பேருந்து நிலையமாக மாற்றணும். ரெண்டாவது, ஈவெரா பெரியார் பேரில் இருக்கிற எல்லா நகர்கள், தெருக்கள் எல்லாத்தையும் வந்து தொல்காப்பியர் பெயருக்கு மாற்றணும். மூன்றாவது, ஈவராவினுடைய சிலைகளை எல்லாம் பத்திரமா சேதாரம் இல்லாமல் கொண்டு போய் பெரியார் திடலில் சேர்க்கணும். நான்காவது தான் ஒரு முக்கியமான கோரிக்கையை வைத்தோம். அது என்னன்னா, பெரியார் அறக்கட்டளை இன்றைக்கு வீரமணி அனுபவித்துக் கொண்டிருக்கிற அந்த அறக்கட்டளை அரசுடைமையாக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தோம். அது லட்சக்கணக்கான பேரை சென்றடைந்து எங்கே தங்களது அறக்கட்டளை அரசுடைமையாக்கப்பட்டு விட்டால் தமது பிழைப்புக்கு, அந்த திடல் திணிகளுடைய பிழைப்புக்கு ஆபத்து வந்து விடுமே என்று எண்ணி ராயப்பேட்டா போலீஸ் ஸ்டேஷனில் பெரியார் திகாக்காரர்கள் எனது மீது 15ஆம் தேதி அன்றைக்கு ஒரு புகார் கொடுத்து அன்றைய தினமே என்னை கைது செய்து கிட்டத்தட்ட ஒரு 20 நாட்கள் சிறைப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த சிறை மூலமாக நான் மேலும் செதுக்கப்பட்டிருக்கிறேன், செம்மைப்பட்டிருக்கிறேன் என்பதை தவிர இதில் எந்த அளவிற்கும் எனக்கு தளர்வு இல்லை. மீண்டும் மீண்டும் இந்த திராவிட சித்தாந்தத்தையும் ஈவராய் பெரியார் என்கிற அந்த போலி பிம்பத்தையும் தகர்த்தெறிவதை இந்த ஆண்டுக்குள்ளாகவே முடிப்பேன் என்ற உறுதியை தான் இந்த சிறை வாழ்க்கை எனக்கு தந்திருக்கிறது.
ஐயா சீதையின் மைந்தன் அவர்களது பள்ளி, கல்லூரி மற்றும் கல்லூரி முடித்த பின்பும் சதுரங்க விளையாட்டிலும் பல சாம்பியன் பட்டங்களையும், பேட்மிண்டன் என அழைக்கப்படும் மட்டைப்பந்து விளையாட்டிலும் சாம்பியன் பட்டங்களையும் பரிசுகளை வென்றிருக்கின்றார். அந்த வகையில் அவரது வாழ்க்கையின் 73 வயதிலும் தனது வாழ்நாள் கடைசி 3 நாட்களுக்கு முன்னதாக வரையிலும் ஒரு இளைஞனைப் போலவே சுறுசுறுப்பாக செயல்பட்டார் என்பது உண்மை. தமிழர் குலங்கள் குடிகள் ஒற்றுமை மாநாடு என்ற தலைப்பில் தமிழர் குடிகளின் இணக்க அடிப்படையிலான தமிழர்களின் அரசியல் அதிகாரத்தை நோக்கிய பயணத்திற்காக 2023 நவம்பர் 4ஆம் தேதி திருச்சியில் மாநாட்டை ஐயா சீதையின் மைந்தன் அவர்கள் அறிவித்து இருந்தார். அதற்காக நானும் ஐயா சீதையின் மைந்தன் அவர்களும் தமிழ்நாடு அளவிலான தமிழர் விடுதலையை விரும்பும் தமிழர் தலைவர்கள் அனைவர்களையும் நேரில் சென்று அழைப்பிதழை கொடுத்து கொண்டிருந்தோம். கிட்டத்தட்ட கன்னியாகுமரியிலிருந்து திருச்சி வரை தமிழர் தலைவர்கள் அனைவரையுமே பெரும்பான்மையாக பார்த்து அழைப்புதல் கொடுத்துவிட்டு கடைசியாக சென்னையில் உள்ள மாநாட்டின் பணிகளை கவனிக்க ஐயா சீதையின் மைந்தன் அவர்களை திருச்சி பேருந்து நிலையத்தில் சென்னைக்கு வழி அனுப்பி வைத்தேன். அப்போதே ஐயா அவர்களுக்கு உடல்நலக் குறைவாக அதிக சுரம் காணப்பட்டது. எவ்வளவு வற்புறுத்தியும் ஐயா அவர்கள் மருத்துவம் எடுத்துக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். அலோபதி மட்டுமல்ல, இயற்கை மருத்துவத்தை கூட ஐயா சீதையின் மைந்தன் அவர்கள் பெரும்பாலும் அவரது வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டதில்லை. அவர் வழக்கமாக சொல்லுவது என்னவென்றால், அவரவரது உடம்பு இயற்கையாகவே தனது உடம்பை சரி செய்து கொள்ளும் என்று சொல்லுவார் என்ற நம்பிக்கை உடையவராகவே வாழ்ந்தார். அதாவது சித்த மருத்துவத்திற்கும் முந்தைய காலகட்டமான உடல்நிலை பற்றிய அக்கறையையே அவர் கடைபிடித்தார் எனலாம். தனது உடலின் எந்த ஒரு முன்னறிவிப்புகளையும் உபாதைகளையும் ஐயா அவர்கள் தன்னைத்தானே கண்டுகொள்ளாத உடல்நிலை அக்கறையின்மையின் காரணமாகவே மிகவும் இக்கட்டான உடல் பலவீனத்திற்கு திடீரென சென்றுவிட்டார் எனலாம். அவரது உடலின் செயல் மற்றும் சுயநினைவுகள் பெரும்பான்மையாக இழந்த நிலையிலேயே அவரை மருத்துவத்திற்கு தன்னை அனுமதித்தார் எனலாம். கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் அனுமதித்த நிலையில் நுரையீரல் முற்றிலும் பாதித்திருந்தது அப்போதுதான் தெரிய வந்தது. ஐயா அவர்கள் 2023 நவம்பர் 3ஆம் தேதி இறைவனடி சேர்ந்தார்.
தமிழ் தேசியத்தினுடைய ஒரு புதிய வடிவம் பொலிவு பெற்று வரக்கூடிய இந்த சூழலில் இருந்திருப்பது தமிழ் தேசியத்திற்கு மிகப்பெரிய பேரிழப்பாகும்.
தொடர்ந்து தமிழ் இனத்திற்காக எப்படியெல்லாம் இந்த தமிழ் இனத்தை முன்னேற்றுவது என்ற வகையில் சிந்தித்து செயலாற்றியவர் அவர்.
எதிரிகளினுடைய தந்திரத்தை, எதிரிகளினுடைய தோற்றத்தை, அதாவது அவர்களுடைய ஆரிஜன் எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்கக்கூடிய ஒரே ஒரு தமிழர் ஆய்வாளர் இன்றைக்கு வரைக்கும் ஐயா சீதை மைந்தன் மட்டும்தான்.
ஐயா சீதையின் மைந்தனுடைய ஆய்வுகள் வந்து இனம் சார்ந்த ஆய்வுகள். இனத்தில் இன்னார் இன்னார் நமக்கானவர், இன்னார் நமக்கு எதிரானவர் அப்படிங்கிற அந்த ஒரு தெளிவான புரிதல் வந்து ஐயா கிட்ட தான் இருக்குது.
ஐயா சீதையின் மைந்தன் அவர்களின் இழப்பு என்பது மிகப்பெரிய இழப்பு.
இனி எவர் ஒருவரும் தமிழர் இன விடுதலை வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும் என்போர் ஐயா சீதை மைந்தன் அவர்களின் ஆய்வுகளை தெரிந்து கொண்டு சென்றால் எளிதாக இருக்கும். அதை தவிர்க்க நினைப்போரும் கடந்து செல்ல நினைப்போரும் ஐயா சீதை மைந்தன் அவர்களின் தமிழர் விடுதலை வரலாற்றின் மைல்கல்லை தாண்டிவிட்டுத்தான் செல்ல முடியும். இன்னும் ஆணித்தரமாக சொல்ல வேண்டியது என்னவென்றால், ஐயா சீதை மைந்தன் அவர்களது வாழ்க்கையில் அவர் எடுத்துக்கொண்ட துறையில் தமிழர் உலகிலேயே முதன்மையானவராக, தலை சிறந்தவராக வாழ்ந்தார். ஐயா சீதையின் மைந்தன் அவர்களின் ஆய்வு செய்து வெளியிட்ட கூற்றுகளை யாரும் மறுத்து பேச முடியாத அளவிற்கு இருக்கும். அவர் எடுத்துக்கொண்ட கொள்கை முடிவில் சமரசமில்லாத போராளியாக வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கிறார்.
மிக நெருங்கிய இரத்த உறவுகள் அல்லாத இருவர் மிக அதிக நேசமும் பாசமும் கொண்டிருந்தால் அதில் ஒருவர் இறைவனடி சேர்ந்துவிட்டால் மற்றொருவர் அடுத்த 30 நாட்களுக்கு கூட தாங்க மாட்டார்கள் என சொல்வார்கள். அது ஐயா ஒரிசா பாலு அவர்களுக்கும் ஐயா சீதையின் மைந்தன் அவர்களுக்கும் பொருந்திவிட்டது. அந்த அளவிற்கு ஐயா சீதையின் மைந்தன் அவர்கள் ஐயா ஒரிசா பாலு அவர்கள் மீது மிக நேசமும் பாசமும் கொண்டிருந்தார். அக்டோபர் 6ஆம் தேதி ஐயா ஒரிசா பாலு அவர்கள் இறைவனடி சேர்ந்தார். அதற்கு அடுத்த 30 நாட்களுக்கு உள்ளாகவே நவம்பர் 3ஆம் தேதி ஐயா சீதையின் மைந்தன் அவர்களும் இறைவனடி சேர்ந்தார் என்பது மிக வேதனையாக அமைந்த ஒன்று.
தமிழர் புகழ்மிக்க மற்றும் பண்பாளரான ஆய்வாளர் ஐயா ஒரிசா பாலு அவர்களுக்கு புகழஞ்சலியை இந்த தருணத்தில் செலுத்திக் கொள்கிறோம். ஐயா VP Dayalan auditor அவர்கள் கடந்த பிப்ரவரி 28ஆம் தேதி இறைவனடி சேர்ந்துவிட்டார் என்கின்ற செய்தி மிகவும் துயரத்திற்கு உள்ளாக்கியிருக்கிறது. ஐயா சீதையின் மைந்தன் அவர்களுக்கு மிக இக்கட்டான சூழ்நிலைகளிலும் மற்றும் நாம் தற்போது செயல்பட்டு கொண்டிருக்கும் அடுத்த கட்ட நகர்வான தமிழர் தேசிய கட்டமைப்பு முயற்சிகளுக்கும் மிகவும் உறுதுணையாகவும் பலவிதத்தில் உதவிகளையும் செய்து வந்த ஐயா VP Dayalan auditor அவர்கள் இறப்பு என்பது தாங்க முடியாத துயரத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஐயா VP Dayalan auditor அவர்களுக்கு நமது குழுவின் சார்பாக புகழஞ்சலியை செலுத்திக் கொள்கிறோம். தமிழர் இன ஆய்வாளர் ஐயா சீதையின் மைந்தன் அவர்கள் பற்றிய ஆய்வில் ஐயா சீதையின் மைந்தன் அவர்களின் வீட்டிற்கு 2024 ஜனவரி 27 மற்றும் 28 தேதிகளில் வந்து ஆய்வில் பங்கெடுத்து உதவி செய்த அனுராதா அவர்கள், ராகுல் அவர்கள், ராவணன் அவர்கள், ராசா கிருட்டிணன் அவர்கள், தமிழரசன் பாமரன் அவர்கள், திருமதி சீதையின் மைந்தன் அவர்கள், ராசேசு சீதையின் மைந்தன் அவர்கள் ஆகியோர்களுக்கும் அந்த கள ஆய்வுக்கு பொருளாதார உதவி செய்த அனுராதா அவர்கள், மதிவாணன் அவர்கள், ராசா கிருட்டிணன் அவர்கள், யஸ்வந்த் அவர்கள், கண்ணன் ராசேந்திரன் நாடார் அவர்கள், சதீசு அவர்கள் அவர்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.